Hi friends, welcome to Dhana recipe. இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் வந்து Andhra style வந்து குழம்பு வைக்க போகிறோம். மல்லாட்டெல்லாம் சேர்த்து செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பீக்கங்காய் எடுத்து இந்த மாதிரி வந்து தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பீக்கங்காய் வந்து நான் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப குட்டியே தேவையில்ல, பெருசாகவும் தேவையில்ல, மீடியம் சைஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து காய் வந்து வெந்துடுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த சைஸில் இருந்தால் போதும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய பூண்டு வந்து தோல் எடுத்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். நசுக்கி சேர்த்தா தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இதில் பாதி தான் நான் சேர்க்க போகிறேன். சரி, வறுக்க சொல்ல வறுத்து வச்சிடலான்ட்டு மல்லாட்டை பயிரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மல்லாட்டை பயிரை ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மிளகாயும் லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மல்லாட்டை வந்து நல்லா வறுப்படணும். ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம் நல்லா. நம்ம வந்து கருக விடக்கூடாது. கருகாமல் நல்லா வந்து மல்லாட்டை வறுத்து எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம நீர்ச்சத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி எடுத்துக்கணும். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், பூசணிக்காய் எல்லாமே சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு வந்து அது கூட இந்த மல்லாட்டை பயிர் சேர்த்து சாப்பிட்றதுனால ப்ரோட்டீன் சத்தும் நமக்கு கிடைக்கும். மல்லாட்டை வந்து ரொம்பவே ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இது வந்து குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். பிபி இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வறுப்பிட்டு வரட்டும். மல்லாட்டை வந்து வறுத்து எடுத்துட்டோம். ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து வரமிளகாய் வந்து அந்த வானல் ஹீட்லேயே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விடக்கூடாது. இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து சட்டியில் தான் செய்ய போகிறோம் நம்ம. இப்போ வந்து சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஆயிலும் ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம்.
மல்லாட்டை பயிர் சேர்த்து செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக பூண்டு வந்து தோலோடு நசுக்கி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னாலும் தோல் எடுத்துகிட்டு கூட நசுக்கி சேர்த்து பாருங்கள், முழுசாக போடக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும் பூண்டு நசுக்கி சேர்த்தோம்னா. இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இட்லி தோசை மெயினாக பார்த்திங்கன்னா களிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆந்திராலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி களிக்கெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. மல்லாட்டை பயிர் இல்லாமலே வந்து அதிகமாக சமைக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வந்து தக்காளி வதங்கிடும். கல் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வதங்கிடும் நமக்கு தக்காளி போதும். இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து தக்காளி வதங்கி வரட்டும். பீர்க்கங்காய் வந்து கடைஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. பயிர் துவரம் பயிர் சேர்த்து சாம்பார் கடைஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோலெல்லாம் எடுத்து கூட துவையெல்லாம் செய்வாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ போடுறேன். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி வதங்குனது போதும், ரொம்ப வந்து வதங்க தேவையில்ல. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துடலாம். பீர்க்கங்காயை சேர்த்து ஒரு கலரு கலரி மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா காய் வந்து வெந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தண்ணி வரும். நம்ம தண்ணி வந்து அதிகமாக விட வேண்டிய வேலை இல்லை. கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வச்சோம்னாலே வந்து நம்ம காயெல்லாம் வந்து பாதி அளவுக்கு மேலே வந்து உள்ளே வாங்கிடும். பார்க்க சொல்ல அதிகமாக இருக்கும் எப்பயுமே. சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி நீர் சத்து காயெல்லாம் பார்த்திங்கன்னா சேர்க்குறப்ப அதிகமாக இருக்கும். அதிலருந்தே தண்ணி வந்து நமக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். நம்ம பொரியல்லாம் செய்யணும்னா தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. தண்ணி விடாமலே செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். நடுவில் வந்து கலரி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு போடுறப்ப அதிகமாக இருந்துச்சு, குறைஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க, இதுக்கு உப்பு வந்து அதிகம் தேவைப்படாது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம இந்த தண்ணியெல்லாம் கொதித்து கொஞ்சம் குழம்பு வந்து சுண்டி வரும். அதுக்கப்புறம் காயெல்லாம் வெந்துடும். இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மல்லாட்டை பயிர் வந்து தோல் எடுத்து மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பயிர் வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா வரமிளகாயும் சேர்த்துட்டேன். இது கூடவே வந்து நம்ம இந்த மல்லாட்டை பயிரையும் சேர்த்துடலாம். சேர்த்து வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து நம்ம உரலில் இடித்தா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பல்ஸ் மூடில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து மழை மழைன்னு அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து கொரகொரப்பாக இருக்கணும். நம்ம உரலெல்லாம் இடித்தோம்னா எந்த அளவுக்கு வருங்களோ நொய் அளவுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்த உடனே நம்ம இதை சேர்த்து இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. இப்போ வந்து குழம்பெல்லாம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப குழகுழன்னு வந்துருச்சுன்னா காய் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ மல்லாட்டை பயிர் சேர்த்துடலாம். நம்ம ஒரு 4-5 பல் வந்து தோலோடு நசுக்கி வச்சுருக்காங்க பூண்டு. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா ஃபைனலாக டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இந்த குழம்புடைய டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஃபைனலாக இது மாதிரி சேர்க்கறது தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. தோலோடு நசுக்கி வைக்கணுங்க. இந்த மாதிரி தோலோடு நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மல்லாட்டை பொடியில் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த குழம்புல சேர்த்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரைக்கு சேர்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க. இப்போ பொடியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ரொம்ப நேரம் டைம் எல்லாம் எடுக்காது. பார்த்திங்கன்னா நம்ம இதை போட்டு வந்து ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதிக நேரம் இருக்க வேண்டியதில்லை. மல்லாட்டை பயிர் சேர்த்தோம்னா எப்பயுமே வந்து அதிக நேரம் குழம்பு கொதிக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும் நமக்கு. மூடி போட்டு வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பெல்லாம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டோம்னா அடுப்பு போதும். ஏன்னா இது வந்து நம்ம செய்கிறது வந்து சட்டியில் செய்கிறோம். சட்டியில் வந்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கூட எப்படியும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிச்சிட்டே தான் இருக்கும். மண் சட்டியில் வந்து எப்பயுமே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டா கூட குழம்பு கொதிச்சிட்ருக்கும். நம்ம இதே ஸ்டீல் பாத்திரம் அலுமினியெல்லாம் வச்சோம்னா உடனே ஆஃப் ஆகிடும். சட்டியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வந்து கொதிச்சிட்ருக்கோங்க. இப்போவே வந்து கொஞ்சம் குழம்பு கட்டி ஆகிடுச்சி. இந்த குழம்பு வர கொதிக்கும் நமக்கு கட்டி ஆகிடுங்க. இந்த மல்லாட்டை பயிர் சேர்க்கறதுனால இந்த ஸ்டேஜ் போதும் நமக்கு. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பீர்க்கங்காய் மல்லாட்டை சேர்த்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆந்திரா ஸ்டைல் செஞ்சுருக்கேன் நான். நம்ம சைட்லேயும் வந்து இது செய்கிறாங்க நிறைய பேர். ஆந்திராவில் வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து மல்லாட்டை பயிரெலாம் சேர்த்து செய்வாங்க. எல்லா குழம்புமே பார்த்திங்கன்னா எல்லா பொரியல்லையும் மேக்ஸிமம் மல்லாட்டை பயிர் இல்லாமல் செய்ய மாட்டாங்க.
டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா இது களிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. மறக்காமல் திரும்பவும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.